ஐப்பசி மாத பலன்கள்ல இருக்கும் அந்த வகையில மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
மகர ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. எதிர்பார்த்த உயர்வு, எதிர்பார்த்த சம்பளம், எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறத விட எதிர்பாராத வருமானங்களும் அதற்கு மேலே வெகுமானங்களும் கிடைக்கக்கூடிய மாதமாக ஐப்பசி மாதம் அமையும். ஒன்று. அதுக்கு தகுந்த மாதிரி அட்டம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 10ஆம் இடத்துல வந்து நீச்சம் பெற்று இருக்கிறதுனால நட்டம் இல்லாத நன்மைகளை நாள் முழுவதும் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையும். இந்த சூரிய பகவானோடு புதன் பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளும் புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு புது புது ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam Dr.K. ராம் சார் அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். ஐப்பசி மாத பலன்கள்ல இருக்கும் அந்த வகையில மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
மகரத்திற்கு நிகரம் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பழமொழி ஓரளவு உங்களுடைய வாழ்க்கையில் பலன் கொடுக்கக்கூடிய மொழியாக உருவாகுது கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையப் போகுது. மகர ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. எதிர்பார்த்த உயர்வு, எதிர்பார்த்த சம்பளம், எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறத விட எதிர்பாராத வருமானங்களும் அதற்கு மேலே வெகுமானங்களும் கிடைக்கக்கூடிய மாதமாக ஐப்பசி மாதம் அமையும். ஒன்று. அதுக்கு தகுந்த மாதிரி அட்டம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 10ஆம் இடத்துல வந்து நீச்சம் பெற்று இருக்கிறதுனால நட்டம் இல்லாத நன்மைகளை நாள் முழுவதும் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையும். இந்த சூரிய பகவானோடு புதன் பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால, அதுவும் புதனும் சூரியனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கிறதுனால உங்களுடைய புத்தி மதியை பயன்படுத்தி சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையும். பொதுவாகவே ஜிபே இருந்துகிட்டு இருக்கலாம், ஃபோன்பே இருந்துகிட்டு இருக்கலாம். ஆனால் இதுல எல்லாம் காசு இல்லாமல் பேன்னு இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய வருமானங்களை கொடுக்கக்கூடிய, பெரிய அளவு வெகுமானங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையப் போகுது. உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் வேற இந்த மாசத்துல வந்து அதாவது கோச்சார ரீதியாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் கோலோச்சி நிற்கிற மாதிரி மிகப்பெரிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையப்போகுது. குடும்பத்தை பொறுத்தளவுக்கு அதாவது சம்பாதிச்சாலும் சம்பாதிக்காமல் இருந்தாலும் மனைவி மனைவி தான், கணவன் கணவன் தான். ஆனால் ஓரளவு சம்பாதிச்சுன்னு வைங்களே, அந்த மனைவியே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இந்த மனுஷனுக்கு இவ்வளவு பெரிய புத்தி இருக்குதா, இவ்வளவு பெரிய சக்தி இருக்குதா, இவ்வளவு பெரிய அறிவு இருக்குதான்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு. அடுத்தவங்க ஆச்சரியப்படுறது அப்படிங்கிறது ஆச்சரியம் இல்லை, தன்னுடைய சொந்த பந்தங்களில் சொந்த மனைவி கணவனுக்குள்ள ஆச்சரியப்படுற அளவுக்கு மிகப்பெரிய அமைப்புகளை, மிகப்பெரிய ஒரு சொத்து சுகங்களை சம்பாதிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். அதே மாதிரி இந்த ஐப்பசி மாதத்தில் வந்து மகர ராசியை சேர்ந்த நிறைய பேர் வந்து காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து பயப்பட்டிருப்பாங்க.
இன்னும் சில பேர் காதலுக்கு மேலே கல்யாணம் என்ற அந்த அமைப்புக்கு வந்து ஆட்பட்டிருப்பாங்க. கல்யாணம் ஆக வரைக்கும் ஆசையாக இருந்தவங்க கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அடி மனசில் ஒரு பயமாக இருக்கும். இனிமேல் எப்படி வாழ்க்கை நடத்த போகிறோம், இனிமேல் எப்படி குடும்பம் நடத்த போகிறோம், இனிமேல் எப்படி சமாளிக்க போகிறோம், நம்மளை சமாளிக்கவே முடியாமல் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் நமக்கு ஒரு குழந்தை பிறந்தால் எதிர்காலத்தில் எப்படி வளர்க்க போகிறோம் அப்படிங்கிற தேவையில்லாத மனோ பயம் இருக்கும் இல்லையா? அந்த பயமெல்லாம் விலகக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஜெயம் ஜெயம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தொடர்ந்து கொடுக்கக்கூடிய மாதமாக மகர ராசிக்கு அமையப்போகுது. ஜீவனஸ்தானத்தில் புதன், சூரியன், செவ்வாய் பகவான் 3 கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறதுனால முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அட்டமஸ்தானத்தில் ஆன்மீக கிரகத்தோடு சந்திர பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால சிந்திச்சு செயல்பட்டால் நல்லது அப்படிங்கிறத விட சிந்திச்சு செயல்பட்டால் கூட நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. சப்தமஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால சத்தம் இல்லாமல் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறத விட சத்தம் இல்லாமல் சாதனை பண்ணணுங்கிற எண்ணத்தை உருவாக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும்.
Super sir. நம்ம நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க நேர்கள் வந்து மகர ராசிக்காரர்கள் வந்து குறிப்பாக ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த வருஷமாவது இந்த மாதத்திலேயாவது எங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க சார். அவங்களுக்கான ஒரு பதில்.
மகர ராசியை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் அப்படிங்கிறத விட இந்த ஐப்பசி மாதத்திலேயே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமண பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உறுதியாகக்கூடிய மாதமாக அமையுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். எதனால் அதாவது கலஸ்தர காரகர் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால எதிர்கால சம்பந்தப்பட்ட உங்களுக்கான மனைவி அல்லது உங்களுக்கான கணவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அடையாளம் காட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். அல்லது நீங்கள் அடையாளப்படுத்தி, அதாவது மணந்தால் இவரைத்தான் மணப்பு அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கும் இல்லையா? அடைந்தால் மகாதேவி, அடையாவிட்டால் மரணதேவின்னு வசனம் பேசியிருப்பீங்க. அந்த வசனம் கூட உங்கள் வாழ்க்கைக்கு உதவாமல் உண்மையாலுமே உங்களுக்கான மனைவி, உங்களுக்கான கணவரை கண்டுகொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக என்னதான் 9ஆம் இடம் உயர்ந்த ஸ்தானமாக இருந்தாலும், பாக்கிய ஸ்தானமாக இருந்தாலும், அந்த 9ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் நீச்சம் பெற்றிருக்கிறதுனால கடந்த காலங்களில் கல்யாணமாகி பிரிந்து போனவங்கெல்லாம் சேர்ந்து வாழக்கூடிய தகுதியை மிகுதியாக கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத கஷ்டம் வந்துன்னு வைங்களே, இந்த மனுஷாலோட இனிமேல் வாழவே முடியாதுன்னு முடிவெடுத்தவங்க கூட இந்த மனுஷாலோடு தான் வாழ்வே அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். அதன் மூலமாக குடும்பத்தில் குதூகலம் அதிகமாகும்.
சூப்பர் சார், நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் நம்புறோம். அதே போல இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ரால்ல போற நம்பருக்கு கால் பண்ணி உங்க அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில புத்தம் புதிய ஆன்மீக தகவல், மாத பலன், தினப்பலன் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு.
ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது போன்ற நிகழ்ச்சிகளை நீங்க உடனுக்குடன் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.